ஜனநாயகன் டைரக்டர் HV Vinod இயக்கத்துல நம்ம தளபதி விஜய், பூஜா ஹெக்டே, பாபி டியோல் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா பட்டாளமே சேர்ந்து நடிக்க இப்போதைக்கு தியேட்டருக்கு வர காத்துக்கிட்டு இருக்க ஒரு பயங்கரமான பொலிட்டிக்கல் ஆக்ஷன் திரைப்படம். ஜனவரி 9ஆம் தேதி 2026 பொங்கல் ட்ரீட்டா இந்த திரைப்படம் வெளிவர காத்துக்கிட்டு இருக்கு. லாஸ்டா நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிச்சு பொங்கல் ட்ரீட்டா வாரிசு அப்படின்ற ஒரு படத்தை தியேட்டருக்கு கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து பொங்கலுக்கு, ஐ மீன் தளபதி பொங்கலா நம்ம இப்போதைக்கு செலிப்ரேட் பண்ண போறது இந்த ஜனநாயகன். ஆனா ஒரே ஒரு வருத்தம், இதுதான் நம்ம தளபதி விஜயோட கடைசி திரைப்படம். ஒன் லாஸ்ட் டைம். இதுக்கப்புறம் ஒரு படம் நடிப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஜனநாயகனுடைய முதல் பாடல் தளபதி கச்சேரி அப்படின்ற ஒரு சாங் ரீசெண்டாக வெளிவந்துச்சு. நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். பயங்கரமான ஹிட்டுங்க. அதாவது சாங் இந்த அளவுக்கு சூப்பரா உடனே வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதுல குறிப்பா அந்த சாங்குடைய கடைசி ஒரு நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நிறைய தளபதி விஜயோடைய மாஸ் சாங்ஸோடைய ரீமேக் சாங் இடம்பெற்றிருக்கு ஒரு நிமிஷத்துக்கு. ஸோ அதை வந்து தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் சாங்ல வைக்காம கட் பண்ணியிருக்காங்க. தியேட்டரில் பார்க்கும்போது பிளாஸ்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் சிங்கிள் டேக்ல தளபதி விஜய் அவர்கள் மாஸா டான்ஸ் ஆஜிருக்காப்ல. டான்ஸ் மூமெண்ட்லாம் சாதாரண மூமெண்ட் இல்லைங்க, அந்த அளவுக்கு பயங்கரமான மூமெண்ட்மா. தியேட்டரில் பார்க்கும்போது அப்படியே வாயை பொளந்து பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் நம்மளுக்கு தியேட்டரில் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் யூடியூப்லையும் தளபதி கச்சேரி ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணிடுச்சு. அதாவது இது வரைக்கும் யூடியூப்ல மட்டும் 40 மில்லியனை கடந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை நம்ம ஜனநாயகன் படத்துடைய முதல் பாடல் தளபதி கச்சேரி இப்போதைக்கு பண்ணியிருக்கு. இதை வந்து மற்றவங்களால ஏற்றுக்க முடியல. என்ன ரீசெண்டாக இந்த காடு மூடு அப்படின்ற ஒரு சாங் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கடுத்து அடி அலையே அப்படின்ற ஒரு சாங் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அவங்க பட டீம்னால ஏற்றுக்க முடியல. இது எப்படி உடனே இவ்வளோ எப்படி வரும், இவ்வளோ தானே இருந்தது, எல்லாம் பாட்டு எல்லாமே காசு கொடுத்து வர வச்சிட்டீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அவங்க வாயெல்லாம் அடிக்கிற மாதிரி யூடியூபே ஒரு விஷயம் சொல்லிடுச்சு. அதாவது ஒரு வீடியோக்கு சடனாக நிறைய டிராஃபிக் வருது, ஐ மீன் நிறைய வியூஸ் வருது அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து அதை டபுள் செக் பண்ணுவோம். அதுக்காக அந்த வியூஸ் கவுண்ட் எல்லாமே நாங்கள் ஹோல்டு பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிடுவோம். ஸோ நாங்கள் டபுள் செக் பண்ணிவிட்டு இது எல்லாமே ஹியூமன் தான் பார்த்துருக்காங்க, பாட்ஸ்லாம் கிடையாது, ப்ரோக்ராம்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா அந்த வியூஸ் எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியே யூடியூப் தரப்புலேயே அந்த ஹேட்டர்ஸுங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அது ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிவிட்டு இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைங்க, இது பாட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் கதறிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ கதறினவங்க கதறிக்கிட்டே இருக்கட்டும், படம் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு சான்று பார்த்தீங்கன்னா இந்த சாங்கே ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிடுச்சு. நான் என்ன நினச்சேன்னா லைஃப் டைமில் ஒரு 60லேருந்து 80 வரும்னு நினச்சேன். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா 40 கடந்துருச்சு. ஸோ படம் ரிலீஸுக்குள்ளே டெஃபினட்டாக 100 மில்லியன் வியூஸ் வந்தாலும் தளபதி கச்சேரிக்கு எந்த ஒரு